தந்தை பெரியார் அவர்கள் 100 ஆண்டுகளுக்கு முன்னால் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய போது அவருக்கு பின்னால் யார் வருவார்கள் என்ற கேள்வி எழுந்த பொழுது, நானே என்னை நம்பி இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் ஆரம்பித்தார்கள். அது மட்டுமல்ல, குடியரசு இதழை என்று அவர்கள் இதழை தொடங்கிய போது கூட இருந்த நண்பரே, ஐயா இப்படி ஒரு பத்திரிகையை ஆரம்பிக்கிறீர்கள், கடவுள் இல்லை என்பதற்காக, மனிதநேயம் காப்பதற்காக என்று அடிப்படையில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த குடியரசு இதழுக்கு யார் ஆதரவு தருவார்கள் என்று கேட்டபொழுது தந்தை பெரியார் அவர்கள், நானே எழுதுவேன், நானே அச்சு கோர்ப்பேன், நானே அச்சடிப்பேன், யாரும் படிக்கவில்லை என்று சொன்னால் நானே படித்து மடித்து வைத்துக் கொள்வேன் என்று சொல்லிதான் குடியரசு இதழை ஐயா அவர்கள் ஆரம்பித்தார்கள். தந்தை பெரியார் அவர்களை பொறுத்தளவில் ஒரு செயலை செய்ய வேண்டுமா செய்ய வேண்டாமா என்பதுதான் அடிப்படை. மற்றதை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று இந்த மக்கள் மத்தியிலே பணியாற்றியவர் தந்தை பெரியார் அவர்கள். ஆனால் அந்த குடியரசு இதழில்தான் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஏராளமான கட்டுரைகளை எழுதினார். அதே போல பேரறிஞர் அண்ணா அவர்கள் குடியரசு இதழுடைய துணை ஆசிரியராக இருந்து பணியாற்றினார்கள். இப்படி பல்வேறு வரலாறுகளை கொண்ட அந்த குடியரசு இதழை தொடங்கிய பொழுது தந்தை பெரியார் அவர்கள் இது செய்ய வேண்டிய காரியமா செய்ய வேண்டாத காரியமா என்ற அடிப்படையில் தான் எந்த ஒரு திட்டத்தையும் ஆரம்பித்தார்கள். அப்படி ஒரு மகத்தான காரியத்திற்காக, மகத்தான செயலுக்காக தொடங்கப்பட்ட அந்த சுயமரியாதை இயக்கம் இன்றைக்கு நூற்றாண்டை கண்டு நூற்றாண்டு விழா என்பது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சுயமரியாதை இயக்கம் தோன்றுவதற்கு முன்னால் ஜூன் 3ஆம் தேதி 1924ஆம் ஆண்டு இந்த தமிழ்நாட்டிலே பிறந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். டாக்டர் கலைஞர் அவர்களை பொறுத்தளவில் தந்தை பெரியார் அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு இந்திய எதிர்ப்பு போரிலே அதற்கான மிகப்பெரிய ஒரு போராளியாக தன்னை உருவாக்கி கொண்டு பள்ளி மாணவனாக இருக்கக்கூடிய காலத்திலேயே தான் ஒரு பத்திரிகையை தொடங்கி, முரசொலி என்ற பத்திரிகையை தொடங்கி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் எந்த காலகட்டத்திலும் அந்த முரசொலி பத்திரிகையை நின்று விடாமல் தொடர்ச்சியாக நடத்தியவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். அந்த முரசொலி இதழில்தான் தம்பிக்கு என்று தொடர்ச்சியான அந்த கடிதங்களை எழுதினார். நெஞ்சுக்கு நீதி என்று தன்னுடைய வரலாற்றை எழுதினார். இப்படி பல்வேறு புத்தகங்கள் அடிப்படையாக வருவதற்கு காரணமாக இருந்தது அந்த முரசொலி இதழ். அந்த பத்திரிகையில்தான் பல்வேறு செய்திகளை டாக்டர் கலைஞர் அவர்கள் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருந்தார்கள். இன்னொரு பக்கத்திலே விடுதலை என்ற அந்த இதழ் தந்தை பெரியார் அவர்கள் 1935 தொடர்ச்சியாக நடத்தி இன்றைக்கு 1ஆம் தேதி ஜூன் 1ஆம் தேதி 91ஆம் ஆண்டு விழாவை கண்டிருக்கக்கூடிய விடுதலை நாளேடு என்பது திராவிடர் கழக தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் தன்னுடைய 62 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக ஆசிரியராக இருந்து உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரே ஒரு நாத்திக பத்திரிகை, நாத்திக தினசரி என்று உலகத்திலே வேறு எங்கும் இல்லை. வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு பல்வேறு செய்திகளை, இந்த மக்களுக்கான செய்திகளை, மக்களுக்கான உரிமைகளை மீட்டு தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேடயமாக இன்றைக்கு விடுதலை நாளேடு இருக்கிறது. எனவேதான் திராவிடர் கழக தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் விடுதலை என்பது நமது உயிர் மீச்சு, தோழர்களே அதை வாங்குங்கள், பரப்புங்கள், படியுங்கள் என்று தொடர்ச்சியாக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே திராவிடர் கழகத்தை பற்றி, திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி, திராவிட இயக்கத்தை பற்றி தெரிய வேண்டும் என்று சொன்னால் தோழர்களே, நீங்கள் நாள்தோறும் படிக்க வேண்டிய ஏடுகள் என்பது முரசொலி ஏடு, அதே போல விடுதலை ஏடு. இந்த இரண்டு ஏட்டையும் நாம் தினந்தோறும் படிக்க வேண்டிய அவசியம் என்பது அடிப்படையாக இருக்கிறது. எனக்கு முன்னால் ஐயா நம்முடைய சுப பெரியார் பித்தன் அவர்கள், பேராசிரியர் சுப பெரியார் பித்தன் அவர்கள், அவர் பேசும் பொழுது சொன்னார், நான் இங்கு மட்டுமல்ல வெளிநாடுகளெல்லாம் சென்று இந்த மந்திரமா தந்திரமா நிகழ்ச்சியை நடத்தக்கூடியவர்கள் பல்வேறு செயல்பாடுகளை இங்கு உங்களுக்கு முன்னால் நடத்தி காட்டினார். என்ன காரணம்? நம்முடைய மக்கள், எளிய மக்கள் சாமியார்னு போய் நிறைய பணத்தை கொட்டி ஏமாந்து போகிறாங்க. அடிப்படையில் இல்லாத ஒரு கடவுளுக்காக அவர்கள் செலவழிக்கக்கூடிய அந்த பணம் என்பது, நேரம் என்பது ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. எனவேதான் மக்கள் மத்தியிலே இந்த செய்திகளை, நிகழ்வுகளை காட்ட வேண்டும். அமிர்தானந்த மையம் என்ற ஒரு சாமியார், மதுரையில் கூட அவங்களுக்கு மடம் இருக்கு. ஒரு எளிய பெண்ணாக கேரளாவிலே கடற்கரையிலே இருந்த அந்த பெண்மணி தண்ணீரை ஊற்றி நான் தீயை பற்ற வைக்கிறேன் என்று சொல்லி, கெமிஸ்ட்ரி படித்தவங்களுக்கு தெரியும் எப்படி வந்து எளிமையாக அப்படி நாம் ஒரு திரவத்தை ஊற்றி தீ பற்ற வைக்க முடியும் என்பது தெரியும். ஒரு சின்ன ட்ரிக்கு, அந்த ட்ரிக்கை வைத்து ஆரம்பித்து அவர் சாமியார் என்று ஆக்கப்பட்டு இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு 4000 கோடி ரூபாய் சொத்து அவருக்கு இருக்கிறது. இப்படி ஏகப்பட்ட சாமியார்கள் வடநாட்டில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சாமியார்கள் இந்த கும்பமேளா என்று நடந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. திடீர்னு ஒரு சாமியார் வந்து அடிக்கிறான், வர்றவன் போறவன்லாம் அடிக்கிறான். அவன் ஏன்டா அடிக்கிறேன்னு கேட்க மாட்டான். சாமியார் அடித்தா வாங்கிட்டு ஓடணும்னு அடிச்சுட்டு ஓட செஞ்சுறாங்க. அப்போ இப்படிப்பட்ட நிலைமை இருக்கக்கூடிய நிலையிலே மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஊட்ட வேண்டும் என்பதுதான் அடிப்படை. எனக்கு பின்னாடி பேச இருக்கக்கூடிய ஐயா வேல்முருகன் அவர்கள், வேங்கை மாறன் அவர்கள் தலைமை கழக பேச்சாளர். அவர் ஒரு 25-30 வருஷமா மக்களோடு மக்களாக வியாபாரம் பண்ணக்கூடியவர்.
எளிய மக்களுடைய அந்த சொற்களை, அந்த நடவடிக்கைகள்லாம் வந்து ரொம்ப கூர்மையாக கவனிக்கக்கூடியவர். மக்கள் மொழியில எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க, செய்வினா என்ன பண்றாங்க, தாயத்தை எப்படி பண்றாங்க, இப்படி பல்வேறு செய்திகளை மக்கள் மத்தியிலே சொல்லி அந்த விழிப்புணர்வை ஊட்டக்கூடியவர். அடிப்படையில் திராவிடர் கழகம் என்பது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இயக்கம். ஏன் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் என்ற கேள்வி வருகின்ற பொழுது, அருமைக்குரிய தோழர்களே, இன்றைக்கு நாங்கள் படித்திருக்கிறோம், மிகப்பெரிய பட்டங்களை பெற்றிருக்கிறோம், முனைவர் என்று எங்களுடைய பெயருக்கு பின்னால் அந்த பட்டங்கள் இருக்கின்றன. ஆனால் என்னுடைய தாத்தா படிக்கவில்லை. இன்னும் கேட்டால் என்னுடைய அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, அவங்க எதை கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் பிள்ளைக்கு கல்வியை மட்டும் கொடுத்துரு என்று அவருடைய அப்பா சொல்லிக்கொண்டே இருப்பார் என்பதை என்னுடைய அம்மா சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, சாப்டூரிலிருந்து, என்னுடைய சொந்த ஊரிலிருந்து மதுரைக்கு நடந்தே வரக்கூடிய என்னுடைய தாத்தா கையிலே அந்த ஊர் ஜமீன்தார் கொடுக்கக்கூடிய அந்த கடிதத்தை வைத்துக்கொண்டு மதுரைக்கு வந்து அந்த படிக்க தெரியாத காரணத்தினால் அன்றைக்கு இருந்த பெரியவர்களிடம், ஐயா அந்த முகவரி எங்கே இருக்கு, எங்கே இருக்கு என்று கெஞ்சிய கதையை என்னுடைய அம்மாவிடம் சொல்லி, எப்படியாவது பிள்ளைகளை படிக்க மட்டும் வைத்து விடுங்கள், என்னவானாலும் பரவாயில்லை என்று நம்முடைய மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய அளவிற்கு படிக்க வைக்க வேண்டும் என்பது அடிப்படையான ஒரு புரிதலாக இன்றைக்கு இருந்திருக்கிறது. காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு முழுவதும் படி என்று புரட்சி கவிஞர் சொன்னதைப் போல திராவிட இயக்கங்களை பொறுத்தளவில் பார்ப்பனல்லாத இயக்கம் என்று 1916 தொடங்கி அதனுடைய நடேசனார் ஐயா அவர்கள் முதன் முதலில் ஒரு விடுதியைத்தான் ஆரம்பித்தார். படிப்பதற்காக ஒரு ஹாஸ்டல் என்று சொல்லக்கூடிய விடுதியைத்தான் அன்றைக்கு ஆரம்பித்தார். ஏனென்று சொன்னால் சென்னையில் அன்றைக்கு படித்த ஐயரை தவிர மற்ற வகுப்பை சார்ந்த ஜாதியை சார்ந்த யாருக்கும் அன்றைக்கு விடுதி இல்லை. ஹோட்டலுக்கு போனால் ஐயர் வந்து ஐயர் ஹோட்டல் தான் இருக்கும். அவங்ககிட்ட போய் சாப்பாடு கேட்டால் உட்கார்ந்து சாப்பிட முடியாது. அதற்கு பதிலாக நாம் காசை கொடுக்க வேண்டும். அந்த காசை தண்ணியை தொளிச்சு எடுத்துக்குவாங்க, நம்மளுக்கு அந்த பொட்டணத்தை தூக்கி போடுவாங்க. என்னங்க இப்படிலாம் நடக்குமா என்று நீங்கள் நினைக்கலாம். அண்மையில் பார்த்தோம், நம்முடைய முன்னாள் கவர்னர் பெருமைக்குரிய ஐயா குமரி அனந்தனுடைய மகள் முன்னாள் கவர்னராக இருந்தவங்க ஒரு சாமியார்ட்ட போய் பக்கத்தில் நிற்கும் பொழுது அந்த ஆள் இப்படி தூக்கி போடுறதையும் இந்த அம்மா அப்படியே வாங்குறதையும் பார்த்தோம். ஒரு கவர்னராக இருந்தவருக்கே இருப்பவருக்கே ஒரு சாமியார் தூக்கி போடுவதுதான் மரியாதை என்று இருக்கு. இன்றைக்கு கூட இருக்கக்கூடிய நிலையிலே 100 ஆண்டுகளுக்கு முன்னால் படிப்பதற்காக நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய வகுப்பை சார்ந்தவர்கள் படக்கூடிய அந்த அல்லலை கண்டுதான் முதன் முதலில் பார்ப்பனர்லாத இயக்கம் என்பது தொடங்கப்பட்டது. இன்னும் கேட்டால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் முதன் முதலில் அவரும் ஒரு பத்திரிகையை தொடங்கி மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அடிப்படையாக அன்றைக்கு அவருடைய குறிக்கோளாக இருந்தது. 1916க்கு பின்னால் இன்றைக்கு பார்க்கிறோம், மிகப்பெரிய அளவிற்கு நம்ம வீட்டில் 2 பேர் 3 பேர் பட்டதாரிகள் இருக்கிறார்கள், பிஇ முடித்தவங்க இருக்கிறாங்க, டாக்டராக இருக்கிறாங்க, வக்கீலாக இருக்கிறாங்க, பல்வேறு நிலைகளில் இருக்கிறாங்க. ஐயா வைரமுத்து இன்றைக்கு வந்து வழக்கறிஞராக இருக்கிறாரு. பல்வேறு நிலையில பொறுப்பில் இருக்கக்கூடியவர் இருக்கிறார்கள். ஆனால் 100 ஆண்டுகளுக்கு முன்னால் பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் என்ற அந்த இயக்கம் செய்த முதல் காரியம், நம்ம தெருவில் நம்ம ஊரில் யாராவது 8வது படிச்சிட்டானா 5வது படிச்சிட்டானா அவனை கூப்பிட்டு அவருக்கு ஒரு பெரிய பாராட்டு விழாவை நடத்துவது என்ற வகையிலே அன்றைக்கு நடத்தியிருக்கிறார்கள். 8வது படிப்பது என்பது அன்றைக்கு மிகப்பெரிய செயலாக இருந்திருக்கிறது. ஒரு ஊருக்கு ஒரு பட்டதாரி இருந்தாலே ஒரு மிகப்பெரிய செய்தியாக இருந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு எவ்வளவு பெரிய மாற்றம் வந்திருக்கிறது. படி படி என்று சொன்ன திராவிட இயக்கம், அதற்கு பின்னால் நம்முடைய ஆட்சிகள் வந்த பிறகு பேரறிஞர் அண்ணாவுடைய ஆட்சி, டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி, தொடர்ச்சியாக வந்த இந்த பல்வேறு ஆட்சிகள் என்பது மிகப்பெரிய அளவிற்கு படி படி என்று பல்வேறு வசதிகளை செய்து கொடுத்தார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ராஜாஜி மூடிய அத்தனை பள்ளிக்கூடங்களையும் திறந்து நம்முடைய மக்கள் படிப்பதற்கான அடித்தளத்தை கொடுத்தார். எனவே படிப்பு என்பது அடிப்படையாக இருக்கிறது. டாக்டர் கலைஞர் அவர்களை பொறுத்தளவில் முதன் முதலில் இந்த ஃபெயிலானா மறுபடியும் இம்ப்ரூவ்மெண்ட் எக்ஸாம் எழுதலாம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னும் கேட்டால் விடைத்தாள் திருத்திய ஆசிரியர்கள் சொல்லியெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். ஒரு சாதாரண மாணவன் 30 மார்க் 31 மார்க் எடுத்துட்டானா ஒரு 3 மார்க் 4 மார்க்கை போட்டு 35 மார்க்கை போட்டு அவனை வெற்றி பெற செய்யுங்கள் என்று அந்த அடிப்படையான புரிதலை கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஏனென்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகள் ஆட்டை மேய்த்து கொண்டு மாட்டை மேய்த்து கொண்டு அரை நேரத்திற்கு முக்கால் நேரத்திற்கு வந்து பள்ளிக்கூடத்திற்கு வருகிறார்கள். அப்பா படிக்கவில்லை, அம்மா படிக்கவில்லை, படிப்பு என்றால் என்னவென்று தெரியவில்லை. அப்படி சூழலில் வரக்கூடிய நமது பிள்ளைகள் படித்து பரீட்சை எழுதும் பொழுது 1 மார்க் 2 மார்க் போய் அதில் அவர்கள் தோல்வியுற்றதாக வீட்டிலே உட்கார்ந்து விடக்கூடாது என்பதற்காக இம்ப்ரூவ்மெண்ட் எக்ஸாம் மட்டுமல்ல, அந்த கருணை மதிப்பெண்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆனால் அதற்கு மாற்றாக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு, பாசிச அரசு இன்றைக்கு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், 3ஆம் வகுப்புல ஃபெயிலு, 5ஆம் வகுப்புல ஃபெயிலு, 8ஆம் வகுப்புல ஃபெயிலு, 10ஆம் வகுப்புல ஃபெயில் என்று சொல்லி நம்முடைய மாணவ மாணவிகளை அந்த ஃபெயிலாக்கி அவர்களுடைய குலத்தொழிலுக்கு போவதற்கான அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் நம்மை பொறுத்தளவில் இப்படிப்பட்ட விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் என்பது நம்முடைய மக்கள் மத்தியிலே போக வேண்டும்.
ஐயா ரொம்ப அருமையா சொன்னாரு பேசும் பொழுது, பெரியார் பித்தன் அவர்கள் சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காதே என்று சொன்னார்கள். அது வேடிக்கை இல்லை, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, 1000 வருஷமாக நடைமுறையில் இருந்த அந்த ஏற்பாடு. பார்ப்பனர்கள் ஆட்டை மேய்த்து கொண்டு மாட்டை மேய்த்து கொண்டு நம்முடைய நாட்டுக்குள்ளே வந்தவர்கள் நம்முடைய நாட்டையும் அபகரித்துக் கொண்டு எல்லா மன்னர்கள் பக்கத்திலையும் போய் அமர்ந்து கொண்டு, நான் யாகம் செய்கிறேன், நான் மந்திரம் சொல்கிறேன், என்னுடைய யாகம் பெரிய யாகம், என்னுடைய மந்திரம் பெரிய மந்திரம், அது உன்னை வாழ வைத்து விடும், நீ போருக்கு போனேன்னா உன்னை வந்து வெற்றி பெற வைத்து விடும் என்று சொல்லி நம்முடைய மன்னர்களை மயக்கி, சொற்களால் ஒரு பக்கம் மயக்கி, இன்னொரு பக்கம் பெண்களால் மயக்கி அவர்களை ஆட்கொண்டு அவர்களை தன்வசப்படுத்திக் கொண்டு இந்த மக்கள் மத்தியிலே இந்த வர்ணாசிரம என்கிற ஒரு தத்துவத்தை புகுத்தி, தோலிலிருந்து பிறந்தவன், முகத்திலிருந்து பிறந்தவன், தொடையிலிருந்து பிறந்தவன், காலிலிருந்து பிறந்தவன் என்று ஒரு தத்துவத்தை சொல்லி, பிரமா என்ற ஒரு கடவுள் இருக்கிறார், அந்த கடவுளுடைய முகத்திலிருந்து பிறந்தவர்கள் தான் பிராமணர்கள், தோலிலிருந்து பிறந்தவர்கள் சத்தியர்கள், தொடையிலிருந்து பிறந்தவர்கள் வைசியர்கள், காலிலிருந்து பிறந்தவர்கள் சூத்திரர்கள் என்று சொல்லி, அதற்கு கீழே பஞ்சமர்கள், அதற்கு கீழே பெண்கள் என்று சொல்லி 6 வகையாக மக்களை பிரித்து எதை கொடுத்தாலும் சூத்திரர்களுக்கும் பஞ்சமர்களுக்கும் பெண்களுக்கும் கல்வியை கொடுக்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டாண்டு காலமாக வைத்திருந்ததை அடித்து நொறுக்கிய இயக்கம் திராவிட இயக்கம். அடித்து நொறுக்கியவர்கள் நம்முடைய திராவிட இயக்க தலைவர்கள். கேட்டார்களே, முகத்திலிருந்து பிறப்பானோ மூடனே, தோளிலிருந்து பிறப்பானோ தொழுமனே, காலிலிருந்து பிறப்பானோ கழுதையே என்று புரட்சி கவிஞர் அவர்கள் கேட்டதை போல, ஏண்டா ஒரு கடவுள் இருந்தா இத்தனை இடத்துல பிறக்க வைப்பாரா? என்னுடைய மக்களை படிக்க விடாமல் இருப்பதற்காக, தெருவிலே நடக்க விடாமல் இருப்பதற்காக, அண்டக்கூடாது என்பதற்காக நீ ஒரு கடவுள் கதையை சொல்லி அந்த கடவுளின் பெயரால் எங்களை படிக்க கூடாது என்று தடுக்கிறையே என்ற கோபத்தில் தான், வேகத்தில் தான் தந்தை பெரியார் அவர்கள் மிக தெளிவாக உணர்ந்து சொன்னார், கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்பதை தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள். எனவே அருமைக்குரிய நண்பர்களே, தோழர்களே, நம்முடைய பெண்கள் இன்றைக்கு படித்திருக்கிறார்கள், பல்வேறு பதவிகளுக்கு வந்திருக்கிறார்கள். ஐயா அவர்கள் பேசும்பொழுது சொன்னார்கள், பெண் போலீஸை பற்றி நம்முடைய பெரியார் பித்தன் அவர்கள் பேசும்பொழுது சொன்னார்கள். எனக்கு ஒரு நினைவு வருகிறது. 1982ஆம் ஆண்டு திருச்செந்தூர் ஆதித்தனார் கல்லூரியிலே நான் மாணவனாக படித்துக் கொண்டிருந்த பொழுது நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் நீதி கேட்டு நெடும்பயணம் என்று இங்கிருந்து மதுரையிலிருந்து திருச்செந்தூர் வரை வழிநடை பயணமாக வந்தார்கள். ஆயிரக்கணக்கான தொண்டர்களோடு சேர்ந்து வழிநடை பயணமாக வந்து திருச்செந்தூரிலே ஒரு மிகப்பெரிய கூட்டம் என்பது அன்றைக்கு ஏற்பாடாகி இருந்தது. டாக்டர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு பேசினார். நானும் மற்ற மாணவர்களும் ஒரு 100 பேருக்கு மேல் இருக்கும் எல்லோரும் இணைந்து டாக்டர் கலைஞர் அவர்களுடைய உரையை கேட்பதற்காக 1982ஆம் ஆண்டு சென்றிருக்கிறோம். அப்படி சென்றுவிட்டு ஒரு இருட்டான பகுதி, கூட்டம் முடிந்த பிறகு ஒரு இருட்டான பகுதியை விட்டு வெளியிலே வந்த பொழுது ஒரு ஆளை பிடித்து ஒரு பெண் மேலிருந்து இப்படி தூக்கி போட்டு ஒரு மிதிச்சாங்க கீழே போட்டு. நாங்கள் பள்ளிக்கூடத்து கல்லூரி மாணவர்கள் 100 பேர் அரண்டு போய் அப்படியே விலகி பார்க்குறோம். என்னடா ஒரு பெண்ணு ஒரு ஆளை தூக்கி போட்டு மிதிக்கிறே என்று பார்த்த பொழுது, இல்லக்கா அப்படின்னா, இல்லைங்க அக்கா அப்படின்னு சொன்ன உடனே இப்போத்தான் அக்கான்னு தெரிஞ்சாருன்னு சொல்லி மறுபடியும் ஒரு மிதி மிதிச்சாங்க மப்டியில் இருந்த பெண் போலீஸ். 1982ஆம் ஆண்டு, ஏறத்தாழ ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னால் நினைத்து பாருங்கள் நண்பர்களே, எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக ஒரு பக்கம் இருந்தால் கூட 1974 முதன் முதலிலே டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் அமுல்படுத்தப்படாத நிலையிலே இந்தியாவிலேயே முதன் முதலாக பெண் போலீஸ் என்பதை அறிமுகப்படுத்தியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். பெண்களுக்கு அதிகாரத்தை கொடு என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள். பெண் போலீஸாக நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு ஆக்கி காட்டினார். இன்றைக்கு பெண் போலீஸ் என்பது மிக இயல்பாக போய்விட்டது. நம்முடைய பெண் போலீஸ், நம்முடைய அக்கா, நம்முடைய தங்கை அவர்களெல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே திருடர்களை பிடிப்பதாக இருந்தாலும் சரி, பல்வேறு குற்றச் செயல்களை தடுப்பதாக இருந்தாலும் சரி, நாங்கள் எந்த விதத்திலும் ஆண்களுக்கு சளைத்தவர்கள் அல்ல என்று இன்றைக்கு நம்முடைய பெண் போலீஸ்கள், போலீஸ் முதல் எஸ்ஐ முதல் டிஎஸ்பி முதல் ஏன் எஸ்பி வரை, கமிஷனர் வரை, எல்லா நிலையிலும் ஐஜி வரை நம்முடைய பெண் மகளிர் போலீஸ் என்பது இன்றைக்கு இருக்கிறார்கள். இதற்கான அடித்தளத்தை கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். 1929ஆம் ஆண்டு செங்கல்பட்டிலே நடந்த மாநாட்டிலே யாருமே நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு காலகட்டத்திலே தந்தை பெரியார் சொன்னார், பெண்கள் போலீசுக்கு வர வேண்டும், பெண்கள் விமானம் ஓட்ட வேண்டும், பெண்கள் இராணுவத்திற்கு வர வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் 100 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னார். அன்றைக்கு மிகப்பெரிய அளவிற்கு கேலி பேசினார்கள். என்ன இவர் இப்படி சொல்கிறாரே, எப்படி பெண்கள் போலீஸாக வர முடியும், எப்படி அவர்கள் விமானம் ஓட்ட முடியும், எப்படி அவர்கள் இராணுவத்திலே சேர முடியும் என்று அன்றைக்கு சிரித்தார்கள். ஆனால் இன்றைக்கு நிகழ்விலே நம்முடைய பெண்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அது இருப்பதை பார்க்கிறோம். அதே போல பெண்கள் படிக்கக்கூடாது என்று சொன்னார்கள். பெண்களுக்கு வீட்டுக்குள்ளேயே அவர்கள் படுக்கை அறைக்கும் சமையலறைக்கு மட்டும்தான் பெண்கள், அவர்கள் மற்ற வேலைகளுக்கு இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் தான் கேட்டார், ஆண்களே பெண்களை பற்றி யோசிக்கும் பொழுது உங்கள் மனைவிகளை நினைத்து கொண்டு யோசிக்காதீர்கள். சில நேரங்களில் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகளால், முரண்களால் பெண்களுக்கு உரிமையை பற்றி நீங்கள் யோசிக்காமல் இருக்கக்கூட நிலைமை இருக்கிறது. ஆனால் உங்களுடைய தாயை நினைத்து பாருங்கள், உங்களுடைய தமக்கையை நினைத்து பாருங்கள், உங்களுடைய மகளை நினைத்து பாருங்கள். உங்களுக்கு பெண்களுக்கு உரிமை வேண்டும் என்பது உங்களுக்கு நினைவிற்கு வரும் என்று தந்தை பெரியார் சொன்னார். அது மட்டுமல்ல, ஒரு வீட்டில் 4 ஆண்களும் ஒரு பெண்ணும் இருந்தால் பெண்ணை படிக்கவை என்று சொன்னார். முதலில் பெண்ணை படிக்க வையுங்கள், பெண்களை ஆசிரியராக்குங்கள். தொடக்க பள்ளியில் 1 முதல் 5 வரை பெண்கள் மட்டுமே இருக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார். நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் அதை மிகப்பெரிய அளவிற்கு அமுல்படுத்தினார். இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு பல்வேறு செயல்பாடுகளை தந்தை பெரியாருடைய கனவுகளை நினைவாக்கி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக என்ற அந்த அடிப்படையான சட்டத்தை மிகப்பெரிய அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய முதல்வர் MK Stalin அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். எனவே டாக்டர் கலைஞர் அவர்களை பொறுத்தளவில் தந்தை பெரியாரை போல ஒரு மிகப்பெரிய தொலைநோக்காளர். 2000-ல் தான் கம்ப்யூட்டர் வந்தது மிகப்பெரிய அளவிற்கு. ஆனால் 1972 அண்ணா தொழில்நுட்ப கழகம் என்று இருக்கின்ற அந்த தொழில்நுட்ப கழகத்தில் கம்ப்யூட்டர் வர வேண்டும் என்று சொல்லி டாக்டர் கலைஞர் அவர்கள் ஏற்பாடு செய்து 1973ஆம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே கம்ப்யூட்டரை கண் முன்னால் பார்த்து இப்படிப்பட்ட அதிசயங்களை செய்யக்கூடிய இயந்திரமா கம்ப்யூட்டர் என்று வியக்கக்கூடிய அளவிற்கு 1973 கம்ப்யூட்டரை பற்றி சிந்தித்தவர் டாக்டர் கலைஞர். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கம்ப்யூட்டரை பற்றி பாடத்திட்டம் இல்லாத போது 1974ஆம் ஆண்டு தமிழ்நாடு பாடத்திட்டத்தில் கம்ப்யூட்டரை பாடமாக வைத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஏறத்தாழ ஒரு 25 ஆண்டுகளுக்கு பின்னால், ஒரு 15 ஆண்டுகளுக்கு பின்னால் பிசி கம்ப்யூட்டர் என்று சொல்லக்கூடிய அந்த பர்சனல் கம்ப்யூட்டர், நாம் வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய அந்த கம்ப்யூட்டர் என்பது வருவதற்கு முன்னாடியே அதை பற்றி தெரிந்து அமுல்படுத்தியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். 1996 அவர் முதல்வராக இருந்த காலத்திலே ஒரு மிகப்பெரிய அளவிற்கு கம்ப்யூட்டரை பற்றி நிறைய பாடங்கள் கொடுக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, அதற்கு தனியான ஒரு திட்டத்தை தீட்டி மக்கள் மத்தியிலே, மாணவர்கள் மத்தியிலே அந்த கணினி கல்வியை கொண்டு சென்றவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்ல, அந்த கம்ப்யூட்டர் கல்வியை கொண்டு சென்றது மட்டுமல்ல, இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள், பெரிய பெரிய வாய்ப்பு வசதியோடு இருக்கக்கூடிய நம்முடைய தமிழர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், டாக்டர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு 2000 90களிலே அவர் வைத்த அந்த பாடத்திட்டம் தான் நாங்கள் வெளிநாடுகளுக்கு வருவதற்கு காரணமாக இருந்தது. அன்றைக்கு அவர் விட்ட அந்த இட்ட அடித்தளம் தான் நாங்கள் கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்வதற்கு அடிப்படையாக இருந்தது என்ற செய்தியை சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, அன்பு என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர், சென்னையை சேர்ந்தவர், இன்றைக்கு மிகப்பெரிய அளவிற்கு ரோபோட்டிக்ஸ் என்று சொல்கிறோமே அந்த பொறியியல் துறையிலே CEO இருக்கிறார். ஏறத்தாழ ஒரு ஆண்டிற்கு 400 கோடி 500 கோடி சம்பளம் பெறக்கூடியவராக இருக்கக்கூடிய அந்த அன்பு என்ற தோழர் என்ன அடிப்படையில் சொல்கிறார் என்று சொன்னால், நான் சத்துணவில் தான் படித்தேன், என்னுடைய தந்தை ஒரு மலமல்லும் தொழிலாளி, அவர் மலம் அள்ளும் தொழிலாளி என்பதே எனக்கு தெரியாது. ஒரு நாள் தற்செயலாக பார்த்த பொழுது சென்னையிலே அவர் மலம் அள்ளும் தொழிலாக இருந்ததை பார்த்து நான் கண்ணீர் விட்டேன். நான் +2 ஒரு மிகப்பெரிய அளவிற்கு மதிப்பெண் எடுத்தவுடன் டாக்டர் கலைஞர் கொடுத்த அந்த முதல் பட்டதாரி என்ற அடிப்படை சலுகை கிடைத்தது, எனக்கு ஸ்காலர்ஷிப் கிடைத்தது மற்றும் பல்வேறு சலுகைகள் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்களால் எனக்கு கிடைத்தது. அதனால் நான் பொறியியல் பட்டம் பெற்றேன். இன்றைக்கு ரோபோட்டிக்ஸ் இன்ஜினியரிங் என்று சொல்லக்கூடிய அந்த தொழில் துறையிலே ஒரு மிகப்பெரிய அதிகாரியாக இருக்கிறேன். கோடிக்கணக்கிலே நான் சம்பளம் வாங்குகிறேன். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குக்கிராமத்திற்கும் நான் சென்று திராவிட இயக்கத்தை பற்றி, டாக்டர் கலைஞரை பற்றி, கணினியை பற்றி, இன்றைக்கு இருக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவை பற்றியெல்லாம் தொடர்ந்து பேசுகிறேன். ஒரு மாதம் 2 மாதம் எனக்கு லீவு கிடைக்கும் போதெல்லாம் இந்தியாவிற்கு வந்து நான் பேசுகின்றேன். ஏனென்று சொன்னால் நான் இந்த அளவிற்கு உயரத்திற்கு வந்ததற்கு காரணம் டாக்டர் கலைஞர் அவர் கொடுத்த கணினி கல்வி என்று இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கணினி வல்லுநர்கள் சொல்லக்கூடிய நிலையிலே, அருமைக்குரிய தோழர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி என்பது செயற்கை நுண்ணறிவு என்று உலகம் முழுவதும் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதை எப்படி தமிழகத்தில் தமிழ்நாட்டில் அமுல்படுத்துவது, அதற்கு எப்படி திட்டங்கள் தீட்டுவது என்ற வகையிலே பல்வேறு வல்லுநர்கள் குழுவை அமைத்து அதன் மூலமாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மதுரையைச் சேர்ந்த மாண்புமிகு அமைச்சர் ஐயா PTR நம்முடைய தியாகராஜன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய முன்னோடியாக மிகப்பெரிய நிறுவனத்திலே வெளிநாட்டிலே வேலை பார்த்தவர்கள். அந்த அன்றைக்கு இருந்த அந்த அறிவை எல்லாம் கொண்டு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்கை அவர்கள் அமைக்கக்கூடிய வகையிலே கணினி என்பது, செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இன்றைக்கு நம்முடைய தோழர்களுக்கு, மாணவர்களுக்கு அடிப்படையாக இருக்கிறது. எனவே தோழர்களே, திராவிட இயக்கத்தை பொறுத்தளவில் படி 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 என்பது வெறுமனே சொல்லல்ல, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய முன்னேற்றம், நம்முடைய வசதி வாய்ப்பு, நம்முடைய சமூகத்தினுடைய முன்னேற்றம். எனவேதான் படி என்பதை அடிப்படையாக கொண்டு மீண்டும் மீண்டும் நம்முடைய திராவிட இயக்கம் என்பது சொல்கிறது. நமக்கு மாற்றாக இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்பினர் எப்படியாவது இவர்கள் படிக்கக்கூடாது, குலக்கல்வி திட்டத்தை தான் இவர்கள் பின்பற்ற வேண்டும், இவர்கள் தாத்தா செய்த தொழிலைத்தான் ஆடு மாடு மேய்ப்பதை, பன்றி மேய்ப்பதை, கழுதை மேய்ப்பதை இதைத்தான் இவர்கள் செய்ய வேண்டும், இவர்கள் படித்துவிடக் கூடாது என்பதற்காக பல்வேறு திட்டங்களை திட்டமிட்டு செய்கிறார்கள். அதற்கு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த நம்முடைய மக்களே சில பேர் அவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய இந்த நிலையிலே நம்முடைய பணி என்பது, திராவிட இயக்கத்தினுடைய பணி என்பது ஒரு மிகப்பெரிய அளவிற்கு இருக்கிறது. எனவேதான் இன்றைக்கு 92 வயதாக இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் 9 வயதிலே மேடை ஏறி தந்தை பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு 92 வயதாகக்கூடிய நிலையிலும் ஒரே தலைவர், ஒரே கொடி, ஒரே கொள்கை ஒரே மனிதநேயம் என்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டே இருக்கிறார். எதை பற்றியும் எதிர்பார்க்காமல் 4 முறை தன்னுடைய உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பல்வேறு செயல்கள் நடந்தாலும், 2 முறை இருதய மாற்று அறுவை சிகிச்சை நடந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல், நான் விபத்தில் சாக விரும்பவில்லை, நான் ரோட்டில் செல்லும் பொழுது சாக விரும்பவில்லை, இப்படி பொது கூட்டங்களிலே மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நிலையிலே நான் இறக்க விரும்புகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவராக எப்படி டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் நான் பாடம் நடத்தி கொண்டிருப்பதுதான் என்னுடைய உயிர் மூச்சு, என்னுடைய உயிர் பிரிவது என்பது ஒரு பாடம் நடத்தி கொண்டிருக்கிற வேளையிலே பிரிய வேண்டும் என்று சொன்னாரோ, அதை போல நம்முடைய தலைவர் திராவிடர் கழக தலைவர் எதற்கும் அஞ்சாமல் எதற்கும் பயப்படாமல் மக்கள் மத்தியிலே தொடர்ச்சியான விழிப்புணர்வை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய நிலையில்தான் ஐயா அண்ணன் செல்வம் போன்றவர்கள் குடும்பத்திலே பல்வேறு அவர்களுக்கு சங்கடங்கள் இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல், தனக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன உடல் நோய்களை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் மக்கள் மத்தியிலே இந்த கருத்து போக வேண்டும், தனக்கு என்ன கிடைக்கிறது என்பதை பற்றி எந்தவித நினைப்பும் இல்லாமல் இந்த மக்களுக்காக, இந்த மனிதர்களுக்காக, நம்முடைய சமுதாயத்திற்காக உழைக்க வேண்டும். 92 வயதுடைய நம்முடைய தலைவர் அழைக்கின்றார். அவருடைய அழைப்பினை ஏற்று நாம் களப்பணி செய்வோம் என்ற அடிப்படையிலே அவர்கள் இன்றைக்கு மதுரையிலே வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அழைப்பினை ஏற்று நம்முடைய தமிழர் தலைவர், திராவிடர் கழக தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்களை திராவிட மாடலுடைய நாயகர் ஐயா MK Stalin அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டுபவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் வழிகாட்டக்கூடிய இடம் பெரியார் திடல் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அளவிற்கு திராவிடர் கழக தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய கலைஞரை விளக்கமாக இருக்கின்றார்கள். எனவே அருமைக்குரிய தோழர்களே, திராவிடர் கழகத்தை பொறுத்தளவில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்கள் மத்தியிலே உண்மையை சொல்ல வேண்டும், மக்கள் மத்தியிலே உண்மையை விளக்கி சொல்ல வேண்டும், நம்முடைய மக்கள் படிக்க வேண்டும், பல்வேறு நிலைகளிலே பெரிய பொறுப்புக்கு வர வேண்டும், தமிழ்நாடு மிகப்பெரிய நிலையை எட்ட வேண்டும் என்பதுதான் அடிப்படை. அதற்காக உழைக்கக்கூடிய திராவிடர் கழக தோழர்களுக்கு, திராவிடர் கழக தலைவருக்கு கை கொடுங்கள், அவர்களுக்கு ஆதரவை கொடுங்கள் என்று சொல்லி இந்தியாவிலேயே நம்பர் ஒன்றாக திகழக்கூடிய திராவிட மாடல் அரசை தொடர்ந்து காப்பாற்றுவோம், தொடர்ந்து நாம் பணியாற்றுவோம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.